வணக்கம் sivaji channel நேயர்களே. நவராத்திரி இந்த காவிய திரைப்படத்தை பற்றி பேச ஆரம்பிச்சா வார்த்தைகளே பத்தாது. அதுவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாரோட 100வது படம்னா சும்மாவா? வீட்டை விட்டு வெளியே வர்ற நளினா சாவித்திரி 9 இரவுகளில் 9 வித்தியாசமான மனிதர்களை சந்திக்கிறான். முதல் நாள் முதல் சந்திப்பே ஓர் அற்புதம். அந்த அற்புதம் இந்த பகுதியில எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். தற்கொலைக்கு முயலும் நளினாவை கைகளால் இழுத்து காப்பாற்றும் அற்புதராஜ் சிவாஜி உள்ள நுழையும் போதே அரங்கம் அதிருது. ஏன்னா அவர் நடித்த 9 வேஷங்கள்ல இதுதான் கோடீஸ்வரன் அற்புதராஜ். அற்புதங்கிற ரசத்தை குறிக்கிற பாத்திரம். அவரோட கையில இருக்கிற கையுறைக்கு கூட கைதட்டல் வாங்கின ஒரே ஆளு நம்ம நடிகர் திலகம் மட்டும்தான். முதல்ல அவங்க கையை பார்த்து அந்த பிடி உறுதியா இருக்கான்னு உறுதிப்படுத்திட்டு அப்புறமா தான் அவளோட முகத்தையே பார்க்க நிமிருவார் பாருங்க. அதுதான் நடிப்போட இலக்கணம். தான் ஏற்று நடிக்கும் பாத்திரத்தோட எச்சரிக்கை உணர்வை பார்வையாளர்களுக்கு கடத்துற வித்தை அது. நான் யாருங்கிறத அப்புறமா சொல்றேன் அப்படின்னு அற்புதராஜ் கேட்க நளினா விடுங்கன்னு திமிருவா. இந்த இடத்துல அவர் பிடிய இன்னும் இருக்கிறத அவரோட முகத்துல பிரதிபலிப்பார் பாருங்க. க்ளோஸ்அப்ல கைகள் தெரியாது, ஆனா முக பாவனை மூலமா கைகள் இருக்குதுன்னு நமக்கு புரிய வைப்பார். அதுதான் நடிப்பு. அவள் திமிரி பேசும்போது இடையில் வரும் அந்த வார்த்தை தான் அற்புதம். அந்த நான் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன இடைவெளி விட்டு சென்ஸ்னு முடிப்பார் பாருங்க. தேட்டரை ரெண்டு பட்டு போகும். என் கையில கிடைச்ச பிறகு நீ தப்ப முடியாது, ஃபாலோ மீ, இப்படி ஒரு டயலாக் பேசினா நமக்கே கொஞ்சம் பயம் கலந்த அசூயை வரும். ஆனா இதுதான் ஏபிஎன்னோட புத்திசாலித்தனம். இந்த பாத்திரத்து மேல முதல்ல ஒருவித சந்தேகத்தை ஏற்படுத்தி பின்னால் வர்ற காட்சிகள்ல அவர் மேல அபரிதமான மரியாதையை கொண்டு வர்றதுக்கான உத்தி இது. நளினாவை காரின் உள்ளே தள்ளி கதவை சாத்திட்டு அவர் நிமிர்ந்து தன்னோட உடம்பை லகுவாக்கிட்டு ஒரு ஆயாச பெருமிச்சு விடுவார் பாருங்க. நிமிஷம் 1.30. உலகத்திலே ஒருவனேன உயர்ந்து நிற்கும் திலகமேனு கவியரசர் சும்மா எழுதல. ரெண்டு கையையும் பக்கவாட்டுல கிட்டத்தட்ட 45 டிகிரி கோணத்துல கொண்டு போய் அப்புறமா இடுப்பை மட்டும் லேசா அசைச்சு ஒரு ஜெர்க் கொடுப்பாரு. இந்த ஒரு உடல் மொழி போதும் பாடி லாங்குவேஜ்னா என்னன்னு தெரிஞ்சுக்க. வீட்டுக்குள்ள வந்த பின்னாலையும் நளினா திமிர அவர் உறுதியா சொல்லுவார், என்னோட கையில கிடைச்சப்புறம் உன்னை வெளியே அனுப்புறதோ அல்லது இங்கேயே இருக்க வைக்கிறதோ என்னோட இஷ்டம், மேற்கொண்டு நீ இதை பத்தி பேசக்கூடாது. இந்த பேச்சுல ஒரு கடுமையும் பிடிவாதமும் இருக்கும். ஆனா அந்த பெண்ணை அப்போதைக்கு அங்கேயே காப்பாத்தணுங்கிற மனிதாபிமான உணர்வையும் அந்த குரல் ஏற்ற இறக்கத்திலேயே கலந்து தந்திருப்பார் பாருங்க. நடிப்பு கல்லூரிகள்ல இதையெல்லாம் பாடமா வைக்கணும்.
பிறகு நளினாவை கேள்வி கேட்கிறப்ப அவர் கழற்றி வைத்த கையுறை கூட அவர் கையில சும்மா இருக்காது. கேள்வி கேட்கும் தோரணைக்கு தகுந்தபடி அதுவும் மேலும் கீழும் ஆடும். அவள் பெயர் நளினான்னு தெரிஞ்சதும் பியூட்டிஃபுல் நேம்னு அவர் உச்சரிப்பார் பாருங்க. அந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள அவர் கொண்டு வர்ற இசை ராக பாவனை இருக்கு, அப்பப்பா வார்த்தைகளுக்குள்ள இசையை நுழைக்கும் வித்தகம் அது. முகமும் குரலும் விழிகளும் சேர்ந்து நடிக்கும் அற்புதம். அற்புதராஜுக்கும் மகள் லல்லிக்கும் நடக்கிற கான்வர்சேஷனை நளினா பிரமிப்போட பார்க்கறதும், அவர் மகளை ஜென்ட்லி ஜென்ட்லி என நிதானமா போக சொல்றதும் ஒரு பெரிய மனுஷனோட நிதானத்தையும் நளினத்தையும் கண்முன் நிறுத்தும். அதுக்கப்புறம் அவர் தன்னோட மனைவி போட்டோவை நோக்கி போவார். சிகரெட்டை பத்த வச்சு அந்த தீக்குச்சியை அணைச்சிட்டு தன்னை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிற அந்த கம்பீரம், தன்னோட மனைவியை பத்தி சொல்ல வர்றப்ப தன் சுட்டு விரலால ஒரு முத்தம் வச்சு அதை அவங்க போட்டோல வைப்பாரு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த அந்த அந்நியோன்யத்தை வெளிப்படுத்துற இந்த மேதமைக்கு திரையரங்கே அதிரும். இல்லற வாழ்க்கையில நாங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சு மூகும் அப்படின்னு சிரிச்சுட்டு நகர்றப்ப கண்ணியமான முறையில தாம்பத்தியத்தை ஒரே ஒரு வார்த்தையில வெளிப்படுத்தின இந்த நடிப்பு மேதைய என்னன்னு சொல்றது? அப்புறம் தான் ஏன் மறுமணம் செய்துக்கலை அப்படின்னு சொல்றதுக்காக இறைவன் மேல் ஒரு முறை சத்தியம் செய்யறவர் தன்னோட மனைவி மீதும் சத்தியம் செய்யறப்போ அவனுக்கு மேல மனைவி வச்சிருக்கேன் அப்படிங்கிறத காட்ட ரெண்டு தடவை கைய மேல சுழற்றி உயர்த்துவாரு. உலக நடிப்போட இலக்கணம் இதுதான் அடிச்சு சொல்ற காட்சி அது. இறுதியில நளினா தன்னோட தவறை உணர்ந்து அவரோட கால் விழுந்து மன்னிப்பு கேட்கிறப்ப உண்மையிலேயே நீங்க அற்புதத்துக்கே ராஜாதான்னு சொல்லுவா. அந்த புகழ் அந்த பாத்திரத்தின் மீது நமக்கு ஏற்படும் மரியாதையை உணர்த்தும். அப்ப நளினாவை அவர் எழுப்ப கெட்டப் அப்படிங்கிறத சுருக்கி கெட் அப்படின்னு சொல்ற ஸ்டைல் இருக்கே, அதுக்கும் தியேட்டர் அதிரும். கடைசியா ரேடியோல பெண்ணென்று பூமி தண்ணில் பிறந்து விட்டால் அப்படிங்கிற பாட்டு ஒலிக்கும். அதை நிறுத்திட்டு அந்த வரிகளை தன்னோட முகபாவனை மூலமாவே பிரதிபலிப்பார் பாருங்க. அந்த காட்சி நம்மளோட மனசுல ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்துது. ஆமா, மனுஷனா பூமியில் பிறந்துட்டா சிவாஜி ரசிகனா பிறக்கணும் அப்படின்னு தோணும். நடிப்பு கலையோட இந்த உன்னதத்தை பார்க்க நமக்கு கண்களையும் ரசிக்க மனதையும் கொடுத்த இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள்.